இப்ப yogi adithiyanath ஒரு புதுசா உருட்டு உருட்டி இருக்கான். என்னங்கிறானா, பட்டேங்கதோ கட்டைங்க, பட்டைங்கன்னா பிரியறது, கட்டைங்கன்னா வெட்டப்படுறது. நம்மளாம் பிரிச்சுனா வெட்டப்படுவோம், பிரிச்சுனா வெட்டப்படுவோம். புரிஞ்சுதாங்க? இந்து ஓட்டெல்லாம் ஒன்னாயிரணும். இந்த ஓட்டு போடுறப்போ எலெக்ஷன் வரும்போது மட்டும்தான் நம்ம பிராமண, நீங்க வந்து சூத்ரன், நீ தலித்து, இதெல்லாம் கொண்டு வர மாட்டான். ஏன்னா எல்லாம் ஓட்டு போடு எனக்கு போடுங்கிறான். மீதி டைம்ல எப்படா உள்ள வந்துட்ட, எப்படா இங்க வந்த, எப்படா மீசிய இருக்குன, எப்படா குதிரையில ஏறின, நீ இதெல்லாம் கேட்ப. நீ எப்படி இப்படி எரிச்ச, ஒரு ஜான் கீழே வச்சு எரி, எல்லாம் பண்ணுவீங்க நீங்க. எப்படி தொழில் பண்ண, இந்த தொழில் நீ ஏன் வந்த, இந்த சரி சரி நீ ஒற்றுமையா இருக்கிறது நீ கேட்கறது கூட நான் ஒன்றும் பெரிய அப்செக்ஷன் பண்ண முடியாது. நீ ஏதோ கேட்டுக்கலாம், ஒற்றுமையா இருக்கலாம் வா ஒற்றுமையா இருக்கலான்ட்டு. அது என்னடா கட்டைங்க, வெட்டப்படுவோம்னா என்னடா? இல்ல கேட்கிறேன், வெட்டப்படுவோம்னா என்ன? அப்ப நம்மலாம் நீ அப்ப 10 வருஷம் 15 வருஷம் ஆட்சியில் உட்காந்துட்டு என்ன புடுங்குன அப்ப நீ? அது பிஎம் கேர் ஃபண்டை பிடுங்கிட்டேன்னு சொல்லுவேன், அது ரைட் ஓகே. நான் பிஎம் கேர் ஃபண்டை பிடுங்கினேன், நான் அதை பிடுங்கினேன், இதை பிடுங்கினேன், நாட்டில் இருக்க சொத்தை பிடுங்கி அடானி கிட்ட கொடுத்துட்டேன், இல்லை நிறைய இதெல்லாமே சொல்லிட்டு போய் சரி விட்டுரு, அது வேணா விட்டுரு. இப்போ இந்த விஷயத்துக்கு வா. நான் எதுக்கு பயப்படணும்? நான் இந்தியன் குடிமகனா இருக்கிறேன், எனக்கு என்ன பயம்? என் பாப்புலேஷன் என்ன தெரியுமா உனக்கு? என் பாப்புலேஷன் என்ன தெரியுமா? நான் 150 கோடி மக்கள் இருக்கோம் இங்க. அதுல 20 கோடி 30 கோடி போனாலும் 120 கோடி ஹிந்து மக்கள் இருக்காங்க. ஹிந்து மதத்து கூட நீ வந்து எழுதி வச்சிருக்க இவங்க ஹிந்துன்ட்டு. சரி அப்படியே கொடுக்க வச்சுக்கலாம். 120 கோடி மக்கள் இருக்கும். எதுக்கு ஏன் பயப்படுற? அப்புறம் அவ்வளோ கோலநாயா நீ? உன் சமூகமே கோலநாயா? ஐயோ வெட்டப்படுவோம் வெட்டப்படுவோம், வெட்டிடுவா என்ன வெட்டிடுவா, போட்டு எனக்கு போடு, போட்டு எனக்கு போடு. எனக்கு கேவலமா இல்லடா. என்னடா ஜன்மம் நீங்களா? என்னடா ஜன்மம்? சைனா பாடுறா, எங்கேயோ போயிட்டான், எங்கேயோ போய் நிக்கிறான். மதம் இல்லை, ஒரு மண்ணாங்கட்டி இல்லை, டெவலப்மெண்ட் அவன் எங்கேயோ போய் நிக்கிறான். நம்ம எங்க போய் நிக்கிறோம்? ஒரு கழிப்படம் கட்டுறாங்க, சும்மா காவி பெயிண்ட் அடிச்சிருக்கு, ஊரே சேர்ந்து அதுக்கு பூஜை பண்ணிட்டு இருக்கு. என்னையா நாடு, என்னையா நாடு, என்ன நாடு ஆக்கி வச்சிருக்கான்ட்டு ஒன்னுத்த புரியல.
என்ன கொள்கை? தொலைநோக்கு பார்வை, தொலைநோக்கு பார்வைன்னா தொலைநோக்கு பார்வைன்னா இதை தான் பண்ண போகிறேன்னு சொன்னாதானே. என்னவோ பெண்களை இவர் தான் முத முதல்ல அறிமுகப்படுத்துன மாதிரி பேசுகிறாரு. பெரியாரை வந்து முன்னெடுத்து பேசுனதால வந்து இப்போ என்ன சொல்கிறது, பூச்சாண்டி வேற மாறு இடத்துல வரான்ற மாதிரி தான் இருக்குது நம்மளை பொறுத்த வரைக்கும் அது. பட் பொறுத்திருந்து பார்க்கும்பொழுது தான் இவருடைய.